ஜீ தமிழில் எல்லோருடைய ஃபேவரட்டான ஒரு serial தான் veera. இந்த ஒரு serial குறுகிய எபிசோட்லேயே மக்களுடைய மனசை ரொம்பவே தொற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ரீச் அடைஞ்சிருச்சு. அண்ட் இப்போ veeraவுடைய கல்யாணம் எந்த அளவுக்கு நடைபெறும், மாறனும் veeraவும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விக்குறிகள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில் கம்மிங் சண்டே, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஸ்பெஷல் ஷோவாக வந்து இந்த சீரியலை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் வந்துட்டு அந்த திருமண வைபோகத்தை தான் வந்து காமிக்கிறாங்க. என்னென்ன கலாட்டா என்ன ஏதுன்னு நிறைய இருக்க போகுது. எப்படியும் வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினை தான் வந்து சேர்த்து வைப்பாங்க. மீன்ஸ் மாறன் veera ரெண்டு பேரை தான் வந்து சேர்த்து வைப்பாங்க. பட் எப்படி வந்து மாப்பிள்ளை மாறி மாறன் வந்து கல திருமணம் செஞ்சுப்பார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. இதில் ஆக்டர் prajan அவர்கள் ராஜா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் இந்த சீரியலுக்குள்ளே ஒரு என்ட்ரியை கொடுக்குறாரு. ஸோ ராஜாவாக களமிறங்கும் பிரஜனுடைய ரூபத்தில் அவருடைய மூலியமாக வந்து ஏதாவது மாற்றங்கள் நடைபெறுமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்பவே ஈகராக நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோடு இருக்குது. Because கண்மணியோடைய வில்லி ஆட்டம்லாம் இதில் வந்து நடைப்பாட்டில் இருக்குமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.